சேலம் மாவட்டம் அன்னதானப்பட்டி அருகே புதிதாக மாரியம்மன் கோவில் கட்டுவதில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படும் சூழ்நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அன்னதானப்பட்டி அருகே உள்ள சண்முக நகர் பகுதியைச் சேர்ந்த சுந்தரம் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் துணையுடன் புதிதாக அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன், விநாயகர், சிவன், வாராகி அம்மன் ஆகிய சிலைகளை பிரதிஷ்டை செய்து கோவில் கட்டி வருகின்றார். இந்நிலையில் ஏற்கனவே அப்பகுதியில் மாரியம்மன் கோவில் உள்ளதால் மீண்டும் அதே பகுதியில் மாரியம்மன் கோவில் அமைத்தால் பிரச்சனை ஏற்படும் என ஒரு தரப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் கோவிலை அப்புறப்படுத்துவதற்காக நேற்று மாலை 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் அங்கு இரு தரப்பினரும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. சம்பவ இடத்திற்கு சென்ற வட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் இரு தரப்பினரிடமும் பேசி சமாதானம் செய்தனர். ஆனால் அங்கு 50க்கும் மேற்பட்டோர் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் இரு தரப்பினர் இடையே மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு சம்பவ அன்னதானப்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், இது வந்து நான் இவருடைய நிலங்க சார். அவருக்கு நாங்கள் எல்லாமே பொதுமக்களாக சேர்ந்து தாங்க சார் நாங்கள் கோயில் வேணும்னு சொல்லி நாங்கள் கோயிலுக்கு இது பண்ணிகிட்ருக்கோம். இது 3 மாதம் ஆகுது. பூமி பூஜை போட்டதுலேருந்து இதே பிரச்சனையாகவே கொடுத்துட்ருக்காங்க. அப்போல்லாம் யாருமே வரல. 3 மாதமாக எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாருமே மாநகராட்சியிலேருந்து எல்லாருமே இங்கே தனிப்பட்ட மாதிரி பெட்டிஷன் போட்டிருக்காங்க, பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி வந்து டெய்லி ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் விட்டு வந்து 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 கேட்டுகிட்டே இருக்காங்க. வேலையை நிறுத்துங்க, வேலையை நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய 10 நாளாக சரியான இதாக ரொம்ப இது பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து மனப்பூர்வமான இஷ்டத்தினால தான் நாங்கள் வைக்கிறோம். முன்னாடி இருக்க கோயிலுக்கும் நாங்கள் வரி கொடுத்துருக்கோம், இங்கேயும் வரி கொடுத்துருக்கோம். ஏன் அங்கே வர வேணாம்னு அவங்கள சொன்னதுனால தான் சரி எங்களுக்கு இங்கே பிடிச்சிருக்கு, நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். இதனால் யாருக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல.